அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் ஒரு அற்புதமான தினம். ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு புஷ்ய யோகம், ரவி புஷ்ய யோகம் ரொம்பவே சிறந்த ஒரு நேரங்கள், நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் குரு புஷ்ய யோகம் என்பது ரொம்ப அரிதாக வரும். அதே மாதிரி தான் ரவி புஷ்ய யோகமும் ரொம்ப அரிதாக வரும். குரு புஷ்ய யோகம் இந்த வருடத்தில் வந்து நமக்கு செப்டம்பரில் தான் இருக்குது. செப்டம்பர் இந்த மாதிரி ஒரு மூன்று மாதங்கள் மட்டுமே இருக்குது. அந்த நாட்கள் வந்து தங்க நகை வாங்குவதற்கு ரொம்ப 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 அற்புதமான நாட்கள். அதாவது திரிபுஷ்கர யோகத்தை விட, துவிபுஷ்கர யோகத்தை விட பல மடங்கு சிறந்த ஒரு யோகமாக அந்த குரு புஷ்ய யோகம் கருதப்படுகின்றது. அதே அளவுக்கு ஒரு நல்ல யோகமாக இந்த ரவி புஷ்ய யோகம் என்பது கருதப்படுகின்றது. இந்த ரவி புஷ்ய யோகம் கூட குரு புஷ்ய யோகம் மாதிரி ரொம்பவே அரிதாக வரக்கூடிய ஒரு நாட்கள். நாளைய தினம் புனர்பூச நட்சத்திரம் இருக்கு. பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை என்று வரும்போது அதற்கு ரவி புஷ்ய யோகம், குரு புஷ்ய யோகம் என்று பெயர். நாளைய தினம் புனர்பூச நட்சத்திரம் இருப்பதினால ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரவி புஷ்ய யோகத்தில் ஆடை, ஆபரணங்கள், தங்கம், வைரம், அது மட்டும் இல்லாமல் வெள்ளி, பித்தளை பொருட்கள், இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள், இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வாங்குவதற்கு ஒரு அற்புதமான ஒரு நேரமாக கருதப்படுகின்றது. அதிலேயும் தங்க நகைகள் வாங்குவதற்கு ரொம்ப சிறந்த ஒரு நேரமாக கருதப்படுகிறது. அதோடு சேர்த்து இந்த ரவி புஷ்ய யோகத்தில் நாம் இறை வழிபாடு செய்யும்போது அந்த வழிபாடு நமக்கு அலாதியான, அதாவது அளவில்லாத ஒரு நன்மையை தரக்கூடியது. எப்படி நாம் தங்க நகை வாங்கினா அது மறுபடியும் மறுபடியும் சேருமோ, அதே மாதிரி ஆன்மீக விஷயத்தில் கூட இறை வழிபாட்டை செய்யும்போது அது அதிகப்படியான பலன்களை தரும். இதைத்தான் சுக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற நாட்களில் நாம் ஒரு தீபம் ஏற்றினால் அந்த தீபம் ஏற்றிய பலன் நிச்சயமாக நம்முடைய கணக்கில் வந்து சேரும். அதனுடைய பலன் வந்து கண்டிப்பாக வரும். அப்பயே வரலை அப்படின்னாலும் நிச்சயமாக அது நம்முடைய அக்கௌண்ட்டில் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது குறிப்பிட்ட நமக்கு ஏற்ற ஒரு நேரத்தில் இறைவன் வந்து அதற்கு உண்டான பலனை நிச்சயமாக நமக்கு மட்டும்தான் அருளுவார். அதில் சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி இந்த ரவி புஷ்ய யோகத்தில் நாம் செய்கின்ற ஸ்நான, தான, ஜப, ஹோமங்கள் நமக்கு வந்து அக்ஷய பலனை தரும். இதுவும் நம்முடைய அதாவது புண்ணிய கணக்கில் சேர்ந்து கொண்டே போகும். தராசு, அதாவது தராசு இருக்குது இல்லையா, அதில் நம்முடைய புண்ணியங்கள் சேர்ந்து கொண்டே போகும்போது அந்த தராசு தட்டு மேலே போய்கொண்டே இருக்கும், பாவங்கள் இறங்கிக் கொண்டே வரும். அப்போது இந்த புண்ணியங்கள் அதிகரிக்கும் போது நம்முடைய கஷ்டங்களும் குறைந்து நமக்கு மகிழ்ச்சி ஆனந்தம் என்று வரும். அதனால் இந்த மாதிரி நாட்களை நாம் வந்து எந்த விதத்திலேயும் ஒரே ஒரு நிமிடம் கூட விட்டுவிடக்கூடாது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பதனால ரொம்ப லேட்டாக எழுந்து கொள்வது, அசைவத்தை சாப்பிடுவது நிச்சயமாக இவற்றை தவிர்க்க வேண்டும். சூரிய பகவான் வருவதற்கு உள்ளாகவே நாம் ஸ்நானத்தை மேற்கொள்ள வேண்டும். அப்படி நாம் ஸ்நானம் செய்யும்போது அந்த ஸ்நானத்தில் வந்து சிகப்பு மலர்கள் அருகம்புல் போட்டு கொஞ்ச நேரம் ஆன பிறகு அந்த தண்ணீரை நாம் வந்து குளித்தால் சூரிய பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு நிச்சயமாக ஏற்படும். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு செப்பு சொம்புல தண்ணீர் எடுத்து அதில் கொஞ்சமாக குங்குமம், குங்குமப்பூ, அடுத்து வந்து வெள்ளருக்கம் பூ, சிகப்பு மலர்கள், சிகப்பு அக்ஷதை இவற்றையெல்லாம் போட்டு இவற்றில் எது இருக்கோ உங்ககிட்ட அதை போடுங்க. போட்டு இரண்டு கைகளாலும் பிடித்து கொண்டு கிழக்கு திசையை நோக்கி சரியாக ஆறு மணி, அப்படி இல்லைன்னா ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள செடி செடிகளுக்கு ஊற்றிக்கொண்டே சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். ஆரோக்கியம் பாஸ்கராதித்யம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் நமஸ்கார பிரியர்னு சொல்லுவாங்க. அக்னி பகவான் தான் நமக்கு ஐஸ்வர்யத்தை தருவார். அதனால தான் ஹோமங்கள் செய்து அக்னி பகவானுக்கு வந்து ஆகுதி தருவார்கள். அப்போ அக்னியாக நமக்கு இருக்கக்கூடியது சூரிய பகவான். அப்போ சூரிய பகவான் நமக்கு ஐஸ்வர்யத்தை தருவார். ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் இரண்டும் வந்து பாஸ்கராதித்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாஸ்கரர் அப்படின்னா சூரிய பகவான். அப்போ நாளைய தினம் அவருக்கு அர்க்கியத்தை கொடுத்து, ஒருவேளை செடிகள் இல்லை அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. அதற்கு பிறகு செடிகளுக்கு அல்லது மரங்களுக்கோ ஊற்றுங்க. அவருக்கு வந்து பனிரெண்டு நமஸ்காரங்கள் முறைப்படி சூரிய நமஸ்காரம் செய்கின்ற முறை இருக்குது. அது உங்களுக்கு தெரிந்தா அப்படி நீங்கள் நமஸ்காரம் பண்ணலாம். அப்படி கீழே உட்காந்து செய்ய முடியாதவர்கள் சேர்லையே அமர்ந்து பன்னிரண்டு நமஸ்காரங்கள் சூரிய நமஸ்காரம் முறைப்படி செய்கின்ற முறையும் இருக்குது. அது தெரிந்தால் அப்படியும் செய்யலாம். முடியாதவர்கள் பன்னிரண்டு முறை இரண்டு கைகளை கூப்பி நமஸ்காரம் செய்து பன்னிரண்டு முறை ஆத்ம பிரதட்சணம், நம்மை நாமே சுற்றி கொள்வது, அந்த மாதிரி பன்னிரண்டு பிரதட்சணங்கள் செய்து ஓம் நமோ பகவதி சூரிய நாராயணாய நமஹா அப்படின்னு மகாபெரியவா நமக்கு சொல்லியிருக்கிறார். சூரிய பகவானை பார்த்து சொல்ல வேண்டிய ரொம்ப எளிமையான மந்திரம். இதை பனிரெண்டு முறை வந்து நாம் சொல்லி கோதுமையால் செய்யப்பட்ட பாயாசத்தை சூரிய பகவானுக்கு நாளைய தினம் நாம் நைவேத்தியமாக அவருக்கு அர்ப்பணம் செய்து துளசி பூஜையை செய்து வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூவெல்லாம் எடுத்து புது பூக்களை வைத்து விளக்கேற்றி ஊதுவத்தி ஏற்றி தெரிந்த ஸ்லோகங்களை பாராயணம் செய்வது. லக்ஷ்மி அஷ்டோத்திரம், ஆதித்ய ருதயம், ராம ராமபிரான் வந்து ஒரு சமயத்தில் போர்க்களத்தில் மிகவும் வருத்தத்தோடு இருந்தார். எதிர்ப்புறம் இருப்பது எல்லாரும் நம்முடைய சொந்தக்காரர்கள் தான், அவர்களை வந்து நாம் போர் செய்து நாம் வெல்ல வேண்டுமா அப்படின்னு அவர் வந்து ரொம்ப மனது கவலையாக இருக்கும்போது அப்பொழுது இயற்றப்பட்டது தான் இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம். அதை சொன்ன உடனே அவருக்கு வந்து தைரியம் வந்துவிட்டது. அதனால் அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை வந்து பாராயணம் செய்வது. அரசாங்க உத்தியோகம் வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் நாற்பத்தி எட்டு அல்லது நூற்றி எட்டு நாட்கள் தினம்தோறும் சூரிய பகவானுக்கு அர்க்யம் கொடுத்து ஆதித்ய ஹிருதயத்தை படித்து வந்தால் நிச்சயமாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அவர்களுடைய அந்த ஜாதகத்தில் இருந்தால் கிடைக்கும். ஒருவேளை இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அதற்கு நிகரான அல்லது அதைவிட அதிகமான உத்தியோகம் என்பது கிடைக்கும். இந்த மாதிரி நாளைய தினம் சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய பகவான் கோவிலுக்கு சென்று நவக்கிரகங்களில் நடுவில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு பன்னிரண்டு தீபங்கள், அதாவது நாம் பார்க்கக்கூடியது ஒரு சூரிய பகவான் தான். ஆனால் அருணபாராயணத்தில் சொல்லப்படுகின்ற சூரிய பகவான்கள் பன்னிரண்டு சூரிய பகவான்கள். அதனால் பன்னிரண்டு நமஸ்காரங்களை செய்து பன்னிரண்டு சூரிய பகவானுக்கும் வந்து பன்னிரண்டு தீபங்களை ஏற்றி வைத்து நூற்றி எட்டு முறை அந்த நவக்கிரகங்களை வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது சூரிய பகவானிடத்தில் ஆரம்பம் செய்து அவரிடத்தில் முடிக்க வேண்டும். கோதுமை ஒன்னே கால் கிலோ கோதுமையை நாம் வாங்கி கொண்டு ஒரு செப்பு தட்டு அல்லது கிண்ணம் சொம்பு இந்த மாதிரி வாங்கி ஒரு சிகப்பு டவல் அல்லது வேஷ்டி டவல் வாங்கி வெற்றிலை பாக்கு பழம் சிகப்பு பழம் மலர்கள் வந்து சிகப்பு மலர்கள் தகுந்த தட்சணை வைத்து கோவிலில் இருக்கக்கூடிய ஐயருக்கு தானமாக கொடுத்து அவரிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டால் எல்லாம் நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.